அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்கிற பலன் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமும் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர். அதுலேயுமே பிறந்த தேதியில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது வரைக்கும் உங்களுடைய ஜாதக பலன் யார் சொன்னாலும் அது தப்பாக தான் வரும். அதாவது முப்பது செகண்ட்லேருந்து ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வரைக்குமே சில ஜாதகங்களில் அந்த பிறந்த நேரத்தில் பிழை இருக்கிறது. அதை அம்பிளிக்கல் கார்ட் கட் பண்ணக்கூடிய டைமிங்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைமிங்கை நம்ம சரி செய்யும் பொழுது அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான ப்ரிடிக்ஷனே தெரியும். அது வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜாதகத்தை தான் நம்ம வந்து பார்ப்போம்னு சொல்லலாம். இன்ஃபேக்ட் ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒரு நிமிஷத்தில் மினிமம் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேர் பிறப்பாங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு நாற்பது கிலோமீட்டர் ரேடியஸில். அப்படி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக இந்த இந்த நம்பர் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸை கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் பார்க்கலாம். இன்றைய நாள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சோபகிருத்தருடம் மாசி மாதம் மூன்றாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, சஷ்டி திதி, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம். அது ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெந்நீரில் பசு நெய் ஊற்றி சாப்பிட்டு பண்ணுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு ஒரு விதமான டிப்ரெஷன், ஒரு விதமான டென்ஷன் அதிகரிக்கக்கூடிய குரு கேது காம்பினேஷன், கேது நின்ற நட்சத்திரம், செவ்வாயுடைய தொடர்பு. இது ஏன் நமக்கு மட்டும் நடக்க மாட்டேங்குது, நம்ம ஏன் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கோம், ஏன் நம்மளை ஃபஸ்ட்டு பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் உள்ள ஆக்ரோஷம் கிளம்பக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் நம்ம அமைதியாக இருக்கிறது, நம்முடைய போக்கில் வந்து கவனம் செலுத்துவது. சில பேருக்கு தலைவலி வேதனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கலாம். மற்றபடி பெரிய இஷ்யூஸ் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினைச்ச காரியங்கள் கைகூடும். சில பேருக்கு அதிகார தோரணை மிக்க பதவிகள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பழனி முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது தூக்கத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு அண்ணன் தம்பிக்காக நிறையா ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய முடிக்க வேண்டிய நிலைமைக்கு இருக்கலாம். கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு, வழக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நாளில் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதுதான் உண்மை. அஷ்டலக்ஷ்மி வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நூறு சதவீதம் ப்ரமோஷன் வரும். பயங்கரமான எதிரிகள் உருவாகுங்க. அந்த எதிரிகளை இன்றைய நாள் துவம்சம் செய்வீங்க. மூணுமே நடக்கும். ஆனால் லைஃப்பில் இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து நம்ம ஒரு செகண்டு கூட பின்னிட இருக்கக்கூடாது. நம்மளால் முடியுமா அப்படின்னு எண்ணம்லாம் இருக்கவே கூடாது. இது நம்மளால் மட்டுமே முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் தான் இன்றைய நாள் நீங்கள் ஜெயிப்பீங்க. மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நம்பிக்கையை கொடுக்கும், பெரிய ஆட்களுடைய தொடர்பை கொடுக்கும், நினைச்ச காரியங்கள் கைகூடும், எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். ஆனால் ஒரு ஆட்டத்தை காட்டி தான் ஜெயிக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் மாற்றங்கள் ஏற்படலாம். வேலைகளில் இன்றைய நாள் ரொம்ப தூரமான பிரயாணங்கள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய பிரச்சனையே, அதாவது பிரச்சனை தான் வேலையாக இருக்கும், வேலை தான் பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எது நினச்சிட்டு இருக்கோமோ அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் பல பேர் கிளம்புவாங்க. அதை நீங்கள் வந்து இன்றைய நாள் செட்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி கௌரவமாக இருக்கக்கூடிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்க நம்ம கூட. இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சற்று கவனம் தேவை. மற்றபடி நீங்கள் நினைத்த காரியங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எந்த விதமான பயமும் தேவையில்லை, கலக்கமும் தேவையில்லை. நம்பிக்கை உருவாகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். ஏன்னா இந்த நாட்களில் நிறைய பேருக்கு ஒரு ரிலாக்ஸ்டு மோடில் இருப்பீங்க. எந்த டென்ஷன் ப்ரெஷர்லாம் இருக்குது, தானாக எல்லாம் நடக்கும், எந்த கவலையும் இருக்காது. நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, நல்லா டிவி பார்க்குறது, சில பேர் புக்காக படிப்பாங்க. இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய பொன்னான நாள். மெயினாக இன்றைய நாள் ஃபேமிலி லைஃப்பில் ரொம்ப சந்தோஷத்தை காணக்கூடிய நாள்னு சொல்லலாம். சில பேருக்கு பிரயாணங்கள் இருக்கலாம், நிறைய நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கர தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அவசரம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், பொறுமை வேணும், உணவில் கட்டுப்பாடு வேணும். சாப்பிடக்கூடிய உணவு பதார்த்தங்களாகட்டும், செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் சத்த கட்டுப்பாடு வேணும். அடிவயிறு உஷ்ணம் பாதிப்புகள்லாம் கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் நினைச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் போதும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என்ன பண்ணணும்? பால் பாயசம் முடிஞ்சால் பண்ணுங்க. பண்ணி மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஒரு அஞ்சு பேர் குழந்தைகளுக்கு கொடுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நிறைய வியாபாரத்தில் புது விஷயங்கள் கற்றுக்கொள்வீங்க. புதிய வியாபாரம் விருத்தி அடையும். நிறைய பேருக்கு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது, அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட கடை வச்சு நடத்தவங்களுக்கு நல்லா இருக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, இண்டஸ்ட்ரியல் செக்மெண்ட் வச்சு நடத்தக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன பிளான் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். அதனால் பொறுமையாக பண்ணுங்கள். நிறைய பேர் வேணும்னே ஏட்டிக்கு போட்டியாக பே பேசக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இன்றைய நாள் வருவாங்க. ஆனாலும் கொஞ்சம் பார்த்து கவனமாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாடா வந்து பார்க்கலாம்டா அந்த அளவுக்கு ஒரு கோபம் இருக்கும். யாராக இருந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன் ஒரு தைரியம் கிளம்பும். இந்த நாளில் பொதுவாகவே நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள், சேலஞ்சிங் டே அப்படின்னு வேணால் சொல்லலாம். நிறைய எதிரிகள் உருவாவாங்க. அந்த எதிரியை வந்து இந்த நாள் துவம்சம் பண்ணுவீங்க. ஆனால் you will undergo the process of being into enmity. அது நடக்கும். ஆனால் பெரிய இஷ்யூஸ் கொடுக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தைரிய லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுடைய நிலை கவனமாக இருக்கணும். ஜுரம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும். பயங்கரமாக கோல்டு பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு உடம்பு ஹீட் ஆகிறதுனால கோல்டு வரும். நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். யார் குளிப்பாட்டுறீங்க, யார் குளிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். எண்ணெய் தேய்ச்சி ஒரு மணி நேரம் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டணும். ஒரு மணி நேரம் எண்ணெய் வந்து பேசிக்கலாக ஊறணும். இதெல்லாம் யாருமே பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய பழைய பண்பாட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள், உடம்புடைய ஹீட்டு தலைக்கு உச்சந்தலைக்கு ஏறும் பொழுது கோபதாபங்கள் அதிகமாகும், நம்மளுடைய நிலை மாறும், நம்ம தடுமாறுவோம். அதனால் பொதுவாகவே உடம்புல அந்த சனிக்கிழமை சனி நீர் ஆடுன்னு சொல்லக்கூடிய அர்த்தங்கள் என்னென்னா, நீங்கள் சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கும் பொழுது உடம்புல இருக்கிற ஹீட் வெளியாகும், கர்மா நிவர்த்தி பெறும், உடம்பு சந்தோஷமாக இருக்கும். உடம்புல ஊட்டச்சத்து குறைபாடு இருந்தால் நல்லா சாப்பிடுவீங்க. அடுத்த ஒரு வாரத்துக்கு சைக்கிள் இதுதான். இந்த நாளில் தயவுசெய்து எல்லாம் பண்ணுங்கள். எந்த நாள்னு பார்க்க வேண்டாம், இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது சிரேஷ்டமான வழிபாடாக இருக்க போகிறது. இந்த நாள் ராசியான நிறம் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ரௌன் கலர், சூப்பராக இருப்பீங்க. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களை வீட்டில் electrical tube light, fan, washing machine, A C இதெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர் பண்ண மாதிரி நிலைமைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு உங்களுடைய ரத்த பந்த உறவுகளாகட்டும், அதே மாதிரி இருக்கிற வேலைகளில் தொழில்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். அதாவது நமக்குன்னு ஒரு ரூல் வச்சுருப்போம். அந்த ரூல் எப்படியார் பண்ணணும்னு முடிவெடுக்கிற டைமில் யாரோ ஒருத்தர் வந்து குளறுபடி பண்ணுறது, அதை சிக்கல்களை கொடுக்கறது, இந்த மாதிரி இருக்கும். செஸ்ட் பகுதிகளில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைச்ச விஷயங்கள்ல அஜீரண கோளாறுகள், அதை ஒன்று தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது. நிறைய நல்லவைகள் நடக்கக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் தொண்டை எரிச்சல் இருக்கக்கூடாது. சைனஸ் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஒரு சில பேருக்கு வரலாம். ஒரு சில பேருக்கு மூக்கு தொண்டை வாய் இஎன்டி சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். சில பேருக்கு வண்டி வாகனங்களில் பஞ்சர் இல்லைன்னா வண்டியை மாற்றுறது இந்த மாதிரி ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு. அதே மாதிரி நண்பர்கள்கிட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டாரோட பேசும்பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆஷ் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளில் பொதுவாகவே நமக்கு மூக்கில் பிரச்சனை வரலாம், பேச்சில் பிரச்சனை வரலாம். சில விஷயங்கள் பணத்தை கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியாமல் கஷ்டப்படலாம். குடும்பத்துலேயுமே நம்ம பேச்சினால பிரச்சனை, வித்தண்டாவாதம் பண்ணக்கூடாது. மற்றபடி இன்றைய நாள் நல்ல கௌரவமான விஷயங்கள் நிறைய நடக்கும். அவசியம் இல்லாமல் டென்ஷன் இல்லாமல் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜான நாள் தான், கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மருத்துவர்களுக்கு நல்லா இருக்கும். கெமிக்கல் சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். டெஸ்டிங் அண்ட் அனாலிசிஸ் சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கக்கூடிய நல்லா இருக்கும். அதே மாதிரி ரகசியமாக நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். மற்ற அத்தனை பேருக்குமே ரொம்பவுமே ஆவரேஜாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.